ஓம் நமச்சிவாயா. ஓம் ஸ்ரீ ஐயாசாமியை போற்றி. என் இனிய உறவுகளுக்கு நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் வழக்கம் போல் பொதுவான vastu tips ஐ வந்து உங்களுக்காக நான் தர்றேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். பழைய வீடுகளில் vastu பார்ப்பது அப்படிங்கிற ஒரு கருத்தில் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் கட்டிய வீட்டில் நீங்கள் vastu பார்க்கணும். சார், நான் ஒரு அஞ்சு வருஷமாக குடியிருக்கேன், பத்து வருஷமாக குடியிருக்கேன், இருபது வருஷமாக குடியிருக்கேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும் இல்லையா? அது எங்கள் அப்பா வாழ்ந்துட்டுருக்காங்க, நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம், இப்படி ஒரு நிலைப்பாட்டு உள்ள வீட்டுகளில் பழைய வீடு vastu பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பழைய வீட்டை எதுக்காக vastu பார்க்கணுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசனை பண்ணுங்க. சும்மா எல்லோரும் vastu பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பார்க்க வேண்டாம். என்னென்னா, அந்த வீட்டில் தொடர்ந்து ஒரு நற்காரியங்கள் நல்லபடியாக நடந்துகிட்ருக்குது அப்படின்னா அந்த வீடு கண்டிப்பாக ஒரு ஐஸ்வர்யமுள்ள வீடு, vastu பலம் பொருந்திய வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார், நாங்கள் ஒரு இருபது வருஷமாக குடியிருக்கோம் சார், ஹெல்த்தில் பிரச்சனை, குழந்தைகளுக்கும் ஹெல்த்தில் பிரச்சனை, பெரியவங்களுக்கும் ஹெல்த்தில் பிரச்சனை, திருமண தடைகள் இருக்குது, நாங்கள் கொடுத்த பணம் வர்றதில்லை. இப்படி நீங்கள் ஒரு இந்த சிம்டம்ஸ் எதையுமே ஒரு பாசிட்டிவாக மேல் நோக்கி போகாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நாம் செலவு பண்ணுறதுமே உடல் நலத்துக்காக, பொருளாதாரத்துக்காக, ஒரு நல்ல உறவுகளை மிஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு இது எந்த மாதிரி சூழ்நிலைகளாக நடக்குது, எங்கள் அப்பா காலத்தில் நடக்குது, எங்களோட காலத்தில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை வந்து நீங்கள் உணர்ந்துட்டு உணர்ந்து ஆமாம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உ உண்மையாலுமே உறுதிப்பட தெரிஞ்சதுக்கப்புறம் vastu பார்க்கணும். அந்த மாதிரி பழைய வீடுகளை நம்ம vastu பார்க்கும்போது அந்த வீடு எந்த அமைப்பில் கட்டியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த கட்டிடத்திற்கு தகுந்த மாதிரி சில முறைகளை vastu பிரகாரம் கடைபிடிச்சு சரி செய்யலாம். நூற்றுக்கு நூறு சில வீடுகள் வந்து சரி செய்ய முடியும், சில வீடு எண்பது பர்சன்ட் சரி பண்ண முடியும், சில வீடு ஐம்பது பர்சன்ட் சரி பண்ண முடியும். ஸோ நாம் எந்த அளவுக்கு அதைய பாசிட்டிவாக கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து சுமூகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது.
இப்போ ஒரு சிலர் ஒரு வீட்டில் குடியிருப்பாங்க, இன்னொரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கும்போது அந்த காரியம் கைகூடி வராது. சார், நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்ல படிப்பு இருக்குது, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது, திறமை இருக்கும், பட் ஏதாவது ஒரு தடை இருக்கும். திருமணம், சார் ஜாதகம் வந்து ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்குறோம், மூணு வருஷமாக பார்த்துட்ருக்குறோம், ஆனால் எங்களுக்கு பொருந்திய வரன்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, ஏனோ தெரியல, எங்களுக்கு எல்லா காரியங்களுமே தடையாக இருக்குது. அப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு நற்காரியங்களையும் உங்களுக்கு தடை ஏற்படுது அப்படின்னா நீங்கள் நல்லா உணர்ந்து வாஸ்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து வாஸ்து பார்க்கறது நல்லது. இப்போ நம்ம போய் வாஸ்து பார்த்ததுக்கப்புறம் சில சாதகங்கள் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நல்ல விதமாக பொருத்தம் வந்து திருமண நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்திருக்கு. ஒரு சிலர் வந்து தொழிற்சாலையில் கட்டணும் அப்படிங்கிறது, சில இடங்களில் பழைய வீடு எனக்கு வந்து சேல்ஸ் பண்ணவே முடியல சார், இப்போ அந்த வர்றாங்க பார்க்குறாங்க போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் சில வாஸ்துக்கள் சரி பண்ணால் தான் வாங்குறவங்களும் நல்லா இருப்பாங்க, விற்கிறவங்களும் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் பழைய வீடு வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து அந்த வீட்டில் எவ்வளவு ஆண்டுகளாக குடியிருக்கிறீங்களோ அதை பொறுத்து, உங்களுடைய நற்காரியங்களை பொறுத்து, தடைகளை பொறுத்து, காரியங்கள் கைவிடுறதை பொறுத்து உங்களோட விஷயங்களை நீங்கள் நல்லா உணரணும். இந்த வார்த்தை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உண்மையாலுமே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா உறுதியாக நீங்கள் வந்து ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு பார்த்துக்கலாம். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் பிரபஞ்சன் வாஸ்துவை நீங்கள் தொடர்பு கொண்டு கரெக்டான ஒரு நாள் நேரத்தை குறிச்சிட்டு அந்த நாளில் வந்து நம்ம பார்த்து கொடுக்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஸோ நம்ம பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் பழைய வீடுகள் வாஸ்து பார்த்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் நடந்தது அப்படின்னு நம்மளுடைய கிளைண்ட்ஸ் வந்து அவங்க கண்டிப்பாக சொல்ல போகிறாங்க. நேரங்காலம் இல்லாதனால தான் அவங்கள்ட்ட போய் மீட் பண்ணி வீடு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எதிர்காலத்தில் நம்ம கிளைண்ட்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாக அவங்களுடைய அனுபவங்களை வீடியோவில் தெரிவிப்பாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். ஸோ பழைய வீடு வாஸ்து பார்க்கணுங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாஸ்து பாருங்கள் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நமச்சிவாய்.